அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோல ஒன்பதாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் வடிவியல் என்ற தலைப்பில் வரக்கூடிய முக்கோணத்தின் நடுக்கோட்டு மையம் வரைதல் என்ற பகுதியில் உள்ள பயிற்சி நான்கு புள்ளி ஐந்தில் நான்காவது கணக்கை பார்க்க போறோம். வாங்க கணக்கை படிச்சு பார்க்கலாம். P Q equal to ஐந்து centimetre, P R equal to ஆறு சென்டிமீட்டர் மற்றும் கோணம் Q P R equal to அறுபது டிகிரி அளவுகள் உள்ள முக்கோணம் P Q R வரைக. மேலும் நடுக்கோட்டு மையத்தை குறிக்கவும். முதலாவதாக வினாவில் கொடுக்கப்பட்ட அனைத்து அளவுகளையும் நாம் இது போன்று எழுதி கொள்வோம். P Q equal to ஐந்து centimetre, P R equal to ஆறு சென்டிமீட்டர், கோணம் Q P R equal to அறுபது டிகிரி. அதன் பிறகு நாம் உதவி படம் வரைய வேண்டும். உதவி படம் வரைவதற்கு அளவுகள் முக்கியம் அல்ல. நாமளா ஒரு குறிப்பிட்ட அளவுகளுக்கு முக்கோணத்தை வரைந்தால் போதுமானது. இங்க பாருங்க, படத்துல காட்டுற மாதிரி இங்க ஒரு புள்ளி, இங்க ஒரு புள்ளி, மற்றொரு புள்ளிய வச்சுட்டு இந்த மூன்று புள்ளிகளையும் அளவுகோலை பயன்படுத்தி இணைச்சா நமக்கு ஓர் முக்கோணம் கிடைக்கும். அதன் பிறகு வினாவில் கொடுக்கப்பட்ட எழுத்துக்களை கொண்டு நாம் சரியாக இந்த முக்கோணத்திற்கு பெயர் வைக்க வேண்டும். இந்த இடத்துல P அப்படின்னு வைங்க, இங்கே Q, இங்கு R. அடுத்ததாக P Q ஐந்து சென்டிமீட்டர், அடுத்து பாருங்க P R ஆறு சென்டிமீட்டர், அடுத்து கோணம் Q P R அறுபது டிகிரி. இந்த இடத்துல இங்க பாருங்க Q P R அறுபது டிகிரி. உதவி படத்தை நாம முடிச்சிட்டோம். அடுத்ததாக உண்மை படம் வரைய போறோம். உண்மை படம் வரையணும்னா முதலாவதாக நாம் இந்த முக்கோணத்தின் அடிப்பக்கம் P Q தான் வரைய போறோம். அதற்காக ஒரு குறிப்பிட்ட இடத்தில் படத்தில் காட்டும்படி ஒரு புள்ளியை வச்சு P அப்படின்னு பேர் வச்சுக்கோங்க. அளவுகோலில் ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு படத்தில் காட்டும்படி ஒரு புள்ளியை வச்சு Q அப்படின்னு பேர் வச்சு இதே போன்று இணைப்பதால் நாம் P Q என்ற கோட்டு துண்டினை பெற முடியும். சரிங்களா? இப்ப அடிப்பக்கம் நாம வரைஞ்சாச்சு. அதன் பிறகு நாம என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த P Qல P என்ற புள்ளியில் பாகைமானியை வைத்து பாருங்க, படத்துல காட்டுற மாதிரி பாகைமானியை வைத்து எவ்வளவு கோணம் எடுக்கணும்? இங்க பாருங்க, அறுபது டிகிரி எடுக்க வேண்டும். பாகைமானியில் அறுபது டிகிரி இந்த இடத்துலயும் இருக்கும், இந்த இடத்துலயும் இருக்கும். எந்த அறுபது டிகிரியை நம்ம எடுக்கணும் அப்படிங்கறத கவனமா இருக்கணும். எங்க எடுக்கணும்? படம் எந்த சைடு இருக்கோ அந்த சைடு இருந்து எண்ண வேண்டும். இங்க பாருங்க, பி கியூ என்பது கோட்டு துண்டு, பில பாகைமானிய வச்சிருக்கோம். அப்ப படம் எங்க இருக்கு? இந்த சைடு படம் இருக்கு. அப்ப படத்தில் இருந்து நாம் எண்ண வேண்டும். எத்தனை டிகிரி? அறுபது டிகிரிங்க. பாருங்க, படத்திலிருந்து எண்ணி ஒரு புள்ளிய வச்சு கதிர் வரைஞ்சுக்குவோம். சரிங்களா? இது எத்தனை டிகிரி? அறுபது டிகிரி. இதற்குரிய கதிரை நாம இப்ப படத்துல காட்டும்படி வரைஞ்சுக்குவோம். அடுத்ததாக காம்பஸ்ல ஆறு சென்டிமீட்டர் அளவெடுத்து இந்த பியில் இருந்து இந்த கதிரில் வெட்டி இந்த வெட்டும் இடத்துல புள்ளியை வச்சு அதுக்கு ஆர் அப்படின்னு பேர் வச்சுக்கோங்க. இப்ப ஆரையும் கியூவையும் இணைச்சா நமக்கு தேவையான பி கியூ ஆர் என்ற முக்கோணம் கிடைச்சிரும். நடுக்கோட்டு மையம் தொடர்பான வினா. சரிங்களா? சரி, நடுக்கோட்டு மையம் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நடுக்கோடு அப்படின்னா என்னன்னு நாம தெரிஞ்சுக்கணும். நடுக்கோடு அப்படின்னா என்னன்னா, ஒரு முக்கோணத்தின் உச்சியில் இருந்து அதன் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளியை இணைக்கும் கோடு நடுக்கோடு எனப்படும். இந்த முக்கோணத்துல மூன்று உச்சி பி கியூ ஆர் இருக்கு. ஆனா அதன் எதிர்பக்கங்களுக்குரிய நடுப்புள்ளி இல்ல. அப்ப இங்க பாருங்க, ஆர் அதன் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கணும், பி அதன் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கணும், அடுத்து கியூ அதன் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளியை கண்டுபிடிக்கணும். சரி, இங்க மூணுமே கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏதேனும் ரெண்டு கண்டுபிடிச்சாவே போதும். சரியா? சரி, நடுப்புள்ளி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நாம சின்ன கிளாஸ்ல படிச்சிருக்கோம். என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, மைய குத்துக்கோடு வரைஞ்சிருக்கோம். அந்த மைய குத்துக்கோடு நாம இப்ப இப்படி வரைய போறோம். அதுவும் இந்த பி கியூவும் சந்திக்கக்கூடிய இடம்தான் இந்த ஆரின் எதிர்பக்க நடுப்புள்ளி. சரிங்களா? சரி, மைய குத்துக்கோடு வரைய என்ன பண்ணணும்? காம்பஸ்ல இந்த பி கியூல பாதிக்கு மேல அளவெடுத்து படத்துல காட்டுற மாதிரி அளவை மாத்தாம மேல ஒரு வில், அடுத்து கீழே ஒரு வில். அந்த அளவை கண்டிப்பா மாத்தக்கூடாது. கியூல வச்சு ஏற்கனவே வரைஞ்சதை இதே மாதிரி வெட்டணும்.
அதன் பிறகு இந்த வெட்டிய இடங்களில் நாம் புள்ளிய வச்சு, இங்க பாருங்க, இதே மாதிரி வெட்டிய இடத்துல இங்க ஒரு புள்ளி, இந்த இடத்துல ஒரு புள்ளிய வச்சு அளவுகோலை பயன்படுத்தி இதை இணைச்சோம் அப்படின்னா நமக்கு தேவையான மைய குத்துக்கோடு கிடைச்சிரும். அது பிக்யூவை வெட்டக்கூடிய இந்த இடத்துல புள்ளிய வச்சு அதுக்கு எம் அப்படின்னு பேர் வச்சுக்கோங்க. சரியா? இங்க பாருங்க, ஆர் அதன் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளி கிடைச்சிருச்சு. சரியா? இதை அப்புறம் இணைச்சுக்கலாம். இன்னொன்னு நாம கண்டுபிடிக்கணும். சரியா? இங்க பாருங்க, பி உச்சி அதன் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளி நமக்கு வேணும். அப்ப இந்த கியூஆருக்கு நாம மைய குத்துக்கோடு வரையணும். சரியா? அப்ப கியூஆர்ல பாதிக்கு மேல அளவெடுத்து படத்துல காட்டுற மாதிரி மேல்புறத்தில் ஒரு வில்லு, அடுத்து இந்த புறத்தில் அளவை மாத்தாம வில்லு. சரியா? அடுத்து மறுபடியும் அந்த அளவை மாத்தக்கூடாது. வெட்டிய விற்கலை இதே மாதிரி மறுபடியும் வெட்டுற மாதிரி வரைங்க. மறுபடி இந்த வெட்டிய இடத்துல புள்ளிய வைங்க. படத்துல காட்டுற மாதிரியே வைங்க. இங்க ஒரு இடத்துலயும் புள்ளி வைக்கணுமா? சரி, இப்ப இந்த புள்ளிகளை இணைச்சிட்டா நமக்கு என்ன கிடைச்சிரும்? மையக்குத்துக்கோடு கிடைச்சிரும். அது இந்த இடத்துல வெட்டக்கூடிய இடத்துல புள்ளிய வச்சு என் அப்படின்னு பேரு வச்சுக்குவோம். இப்ப இந்த என் தான் என்னது? இந்த பியின் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளி. சரியா? சரி, இப்ப நடுக்கோடு வரையலாங்களா? நடுக்கோடு வரைய எதை எதை இணைக்கணும்? முக்கோணத்தின் உச்சி புள்ளி அதன் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளி. சரியா? ஆரையும் எம்மையும் இணைச்சிருங்க. அடுத்து உச்சி அதன் எதிர்பக்கத்தின் நடுப்புள்ளி பியையும் என்னையும் இணைச்சிருங்க. சரியா? இப்ப இரண்டு நடுக்கோடுகள் வரைஞ்சாச்சு. இந்த இரண்டு நடுக்கோடுகளும் வெட்டக்கூடிய இந்த இடம்தான் நமக்கு தேவையான நடுக்கோட்டு மையம் ஜி. சரியா? அப்ப வெட்டிய இடத்துல ஒரு புள்ளிய வச்சு அதுக்கு ஜி அப்படின்னு பேர் வச்சிருங்க. சரியா? இப்ப பாருங்களேன், இரண்டு நடுக்கோடுகள் தானே இருக்கு. மூன்றாவதா ஒரு நடுக்கோடு நம்ம வரையவே இல்லைல்ல. முன்னாடி வரைஞ்ச மாதிரியே மைய குத்துக்கோடு வரைஞ்சு நடுப்புள்ளிய கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் நடுக்கோடு வரையணும்னு அவசியம் இல்லை. நம்ம நடுக்கோட்டு மையத்தை கண்டுபிடிச்சிட்டோம். அதனால இந்த கியூவையும் ஜியையும் இணைச்சு படத்துல காட்டுற மாதிரி ஒரு கோட்டு துண்டு வரைஞ்சாவே போதும். அதுதான் நமக்கு தேவையான மூன்றாவது நடுக்கோடு. சரிங்களா? சரி, உங்களுக்கு கணக்கு எளிமையா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீட்டுல கணக்கு போட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.